அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது சதுரகிரி மலை கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு நாள் கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்தபோது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே இந்த சுந்தரமகாலிங்கம் ஆகும். இந்த கோவிலானது மதுரை மாவட்டம் சதுரகிரி மலையில் அருள்மிகு சுந்தரமகாலிங்கம் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இங்கே மூலவராக சுந்தரமகாலிங்கம் சுவாமி அவர்கள் அருள்பாலிக்கிறார்கள். இறைவியாக ஆனந்த வள்ளியம்மாள் அருள்பாலிக்கிறார்கள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக சற்று சாய்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். பிருகுமுனிவர் சிவபெருமானை மட்டும் வழிபட்டு பூஜை செய்துவிட்டு வந்தார். சக்தியை, அதாவது பார்வதியை கவனிக்காமல் போய்விடுவார். எனவே சிவபெருமானுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டி அவர் உடலில் பாதியை கேட்டு அடம் பிடித்தார் பார்வதி தேவி. பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தார். தினமும் சந்தன அபிஷேகம் செய்தார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பார்வதியை தன்னுடன் இணைத்து கொண்டு அர்த்தநாரீஸ்வரர் ஆனார். அதாவது சிவபெருமான் பாதி உடல், பார்வதி தேவி பாதி உடலாக இருந்தார்கள் என தல வரலாறு கூறுகிறது. ஆடி அமாவாசை திருவிழா, நவராத்திரி, சிவராத்திரி, மகாலய அமாவாசை, மகா பிரதோஷம், மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி போன்ற நிகழ்ச்சிகளில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. சங்கடங்கள் தீர்க்கும் சதுரகிரி மலை. இந்த கோவில் தலையாட்டு சித்தர் அதிக நாள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த சதுரகிரி மலைக்கு சூரியகிரி மலை, யமகிரி மலை, குபேரகிரி மலை, சத்தியகிரி மலை, உதயகிரி மலை என பல பெயர்கள் சிறப்புடன் மக்கள் அனைவரும் அழைக்கின்றனர். இந்த சதுரகிரி மலையில் சித்தர்கள் அனைவரும் இன்றளவும் பல அவதாரத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி மரங்களாகவும் விலங்குகளாகவும் புற்களாகவும் பறவைகளாகவும் இன்றளவும் வாழ்வதாக கூறப்படுகிறது. இந்த சுந்தரமகாலிங்கம் கோவிலில் குளிராற்றி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பொய்கை தீர்த்தம், கங்கா தீர்த்தம், சந்திரா தீர்த்தம், மஞ்சளாற்று தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் உள்ளன. இந்த தீர்த்தங்களில் மக்கள் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள ஏதுவாக அமைந்துள்ளது. இந்த சதுரகிரி மலைக்கு வரும் ஒரு நாள் விரதம் இருந்து வந்தால் 16 ஆண்டுகள் விரதம் இருந்ததற்கு சமமாகும். 16 ஆண்டுகளுக்கான பலனை பெறுவீர்கள். சதுரகிரி மலையில் எவருக்கேனும் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் அளவற்ற பணத்தை பெறுவீர்கள் என்பது ஐதீகம். மேலும் மனிதர்களை கொலை செய்பவர்கள் இங்கு வந்து சுந்தரமகாலிங்கத்தை வழிபட்டால் அதன் தோஷங்கள் விளங்கும். சுந்தரமகாலிங்கம் கோவிலில் பல மூலிகைகள் உள்ளன.
அவற்றில் ஜிலஜோதி, மரநாகதாரி, முப்பிரண்டை, சோமவிருட்சம், அழுகணி, கருநெல்லி, கருநொச்சி, காரைப்பொலா போன்ற மூலிகைகள் உள்ளன. சதுரகிரி மலை சற்று பாதுகாப்பாக செல்ல வேண்டும். பாதைகள் சரிவர இல்லாததால் மக்கள் அனைவரும் கவனமாக செல்ல வேண்டும். இல்லையேல் பள்ளத்தில் விழ வேண்டியதுதான். இந்த சதுரகிரி மலை அடிவாரத்தில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் வரை நடக்க வேண்டும். பிரதி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும். சித்தர்கள் வாழ்ந்த இடம் எனவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் எனவும் கூறலாம். இந்த கோவில் மிகவும் சிறப்பு பெற்றது. இந்த சுந்தரமகாலிங்கம் கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை 210 சித்தர்கள் வழிபாடு யாகம் நடத்தப்படுகிறது. அப்பொழுது அங்கே இருக்கும் மக்களுக்கு அன்னதானமும் வஸ்திர தானமும் வழங்கப்படுகிறது. பாம்பாட்டி சித்தரும் சட்டைநாத முனிவரும் இங்குதான் தவம் இருந்தார்கள். அந்த குகையும் இங்குதான் உள்ளது. இந்த கோவில் மக்கள் பிரார்த்தனைக்காக திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கிறார்கள். இங்குள்ள மலைகளிலும் அருவி நீரும் நோய்களை தீர்க்க வல்லன. மேலும் சுந்தரமகாலிங்கம் சுவாமிக்கு வஸ்திரம் அணிவித்து, மேலும் அம்பாளுக்கு அஸ்திரம் அணிவித்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அந்த சுந்தரமகாலிங்கத்தின் அருளை பெற இந்த Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.